ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நிற்கக்கூடிய பகுதி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அறிவுசார் பூங்கா. இந்த பூங்காவினுடைய முன்பகுதி இது. இந்த பூங்காக்கு உள்ளால போய் உள்ளால என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பூங்காக்கு உள்ளால போனதும் முதல்ல நமக்கு தெரியுது முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுடைய அந்த உருவச் சிலையை நம்மால் முதல்ல பார்க்க முடியும். அதன் பிறகு உள்ளால அறிவியல் பூர்வமான அநேக பொருட்கள் உள்ளால இருக்கும். இந்த பூங்காவுக்கு உள்ளால அறிவு சார்ந்த காரியங்கள் மட்டும் இல்லை, சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுவதற்குரிய நிறைய உபகரணங்கள் இதனுடைய உள்பகுதியில் இருக்கும். நல்ல ஒரு அழகான வடிவமைப்பில் இந்த பூங்கா உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பூங்கா திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்தினுடைய முன்பகுதியில் இருக்குது. இந்த பூங்காவை தாண்டி தான் திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்துக்கு, டாக்டர் எம்ஜிஆர் நினைவு பேருந்து நிலையத்துக்கு செல்ல முடியும். இந்த பூங்கால இருந்தே பேருந்து நிலையத்தை நம்ம பார்க்க முடியும். ரொம்ப அழகான ஒரு இடத்துல நீர்நிலைகள் நிறைந்த ஒரு பகுதியில் இந்த பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்துக்கு நீங்கள் வரும்பொழுது இந்த பூங்காவை கண்டிப்பாக சுற்றி பாருங்கள். இந்த பூங்கா அறிவியல் சம்பந்தமான அநேக காட்சிகள் அடங்கிய ஒரு பூங்காவாக இருக்குது. இந்த பூங்காவுக்குள்ள பழங்காலத்து மிருகங்களுடைய அந்த வடிவமைப்பு, ராக்கெட்டு, இப்படிப்பட்ட இன்னும் பல அரிதான அறிவியல் தொடர்புடைய காட்சிகளை நம்ம இந்த பூங்காவில் பார்க்க முடியும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய படம் இந்த உலகத்தில் ஒரு காலத்தில் வாழ்ந்து மரித்த டைனோசருடைய அந்த உருவத்தை நம்ம இந்த பூங்காவில் பார்க்கியோம். பழங்காலத்தில் டைனோசர்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய உருவம் இந்த உலகத்தில் விலங்கினம் வாழ்ந்திருக்கு. ஆனால் அது காலப்போக்கில் அழிந்து போயிற்று. அந்த டைனோசருடைய உருவத்தை இந்த இடத்துல செதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று நம்ம நாட்டினுடைய ராக்கெட்டினுடைய வடிவமைப்பு இந்த பூங்கால அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பூமியினுடைய அந்த உருண்டை அமைப்பை நம்ம இந்த பூங்கால பார்க்க முடியும்.
பள்ளி கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகளுக்கு இந்த பூங்கா ஒரு சிறந்த இடம். காரணம், இங்கு அறிவியல் சார்ந்த பல படங்களை நிகழ்வுகளை இங்கே பார்க்க முடியும். அதே போன்று இந்த பூங்கா ரெண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டுள்ளது. நடுப்பகுதியில் பேருந்து நிலையத்துக்கு செல்லக்கூடிய சாலை காணப்படுது. அதனால் ஒரு பகுதியிலிருந்து மறுபுறத்துக்கு மேம்பாலம் மூலமாக நம்ம இந்த பூங்கால இருந்து செல்ல முடியும். இந்த பூங்காவினுடைய மறு பகுதியிலும் சிறுவர்கள் விளையாடி மகிழ்வதற்கு உரிய விளையாட்டு உபகரணங்கள் காணப்படுது. அதே போன்று பூமி உருண்டையினுடைய அமைப்பு, இன்னும் சூரியனை பல கோள்கள் சுற்றி வரக்கூடிய அந்த நிகழ்வுகள் போன்றவை இந்த பூங்காவில் இடம்பெற்றுள்ளது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் திருநெல்வேலி வந்தால் கண்டிப்பாக இந்த பூங்காவை சுற்றி பாருங்கள். இந்த பூங்கா திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்தினுடைய அருகிலே முன்பகுதியிலே இருக்குது. அதே மாதிரி இந்த பூங்காவினுடைய பக்கத்தில் மிகப்பெரிய நீர்நிலை இருக்குது. ரொம்ப அழகான ஒரு பகுதி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.